நான் நிறைய ஜோசியரை பார்த்துட்டேன். அவங்க எல்லாருமே பரிகாரம் சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பரிகாரம் சொல்கிறாங்க. ஏன் நீங்களே எனக்கு பரிகாரம் சொல்லியிருக்கீங்க? ஏன் இவ்வளோ பரிகாரம் சொல்கிறாங்க? இதை ஏன் நாங்கள் பண்ணணும்? இதுக்கு கேரண்டி இருக்கா நாங்கள் பண்ண நடக்கிறதுக்கு?
ஓகே, அவரோட பிரச்சனைக்கு ஜோசியரை பார்க்குறாரு. ஜோசியர் வந்து அவருக்கு வந்து பரிகாரங்களை சொல்கிறாங்க. அந்த பரிகாரங்களை பற்றியான மாறுபாடுகள் பற்றி அவருக்கு சந்தேகம் ஏற்படுது. அவ்வளோதான். இதில் நானும் ஒரு ஆளாக பரிகாரம் சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த பரிகாரங்கள்லாம் ஏன் ஒவ்வொன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி மாறுது, எந்த பரிகாரத்தை நம்புறது அப்படின்னு ஒரு டவுட் வந்துருச்சு. ஆளுக்கு ஒன்று சொன்னால் நம்பிக்கை குறைய தான் செய்யும். ரெண்டாவது, இந்த பரிகாரத்துக்கு கேரண்டி இருக்கான்னு கேட்குறாரு. இதுதாங்க அந்த கேள்வியோட சாராம்சம். இப்போ நம்ம வந்து பரிகாரம்னா என்னன்னு சொல்கிறோம். பரிகாரங்கிறது என்னன்னா, ஒரு நோய்க்கான வைத்தியம் எப்படியோ அதுபோல் ஒரு ஜாதகத்தில் இருக்கிற தோஷத்துக்கான நிவர்த்தின்னு அர்த்தம். நோய்க்கான வைத்தியம் மாதிரி, நோய்க்கான மருத்துவம் மாதிரி தோஷத்துக்கான நிவர்த்தி. அதாவது தோஷம்னா என்ன அப்படின்னா, நமக்கு சாதகமற்ற சூழ்நிலையை தோஷம்னு சொல்லுவோம். நெகட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து தோஷம்னு சொல்லுவாங்க. பாசிட்டிவான விஷயங்கள், சாதகமான விஷயங்களை, பாசிட்டிவான விஷயங்களை வந்து யோகம்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு அமைப்பு தான் இருக்குது ஜாதகத்தில். ஒன்று யோகம், இன்னொன்று தோஷம். யோகம்னா என்னென்னா பாசிட்டிவ்ஸ், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, சாதகங்கள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். நெகட்டிவ்ஸ் அப்படின்னா ரொம்ப பாதகங்கள் இருக்குது, குறைபாடுகள் இருக்குது, வருத்தங்கள் இருக்குது, கவலைகள் இருக்குதுன்னு அர்த்தம். இவ்வளோதாங்க விஷயம். யோகத்துக்கும் தோஷத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அப்புறம் யோகமாக இருந்தால் நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல, அது பாட்டு வந்தால் அனுபவிச்சுக்க போகிறோம், கிடைக்கும் போது யூஸ் பண்ணிக்க போகிறோம், அவ்வளோதான். ஆனால் தோஷமாக இருந்தால், தோஷங்கள் இருந்தால் அதுக்கு நம்ம வருத்தப்படுவோம். வருத்தப்படுறதுனால என்ன பிரயோஜனம் இருக்குது? வரத்துக்கு முன்னாடியே தற்காக்கணும் அப்படின்னு வருமுன் காப்பது தான் சிறப்பு. எல்லா அரசாங்கங்களும் எந்த ஒரு விஷயமும் வர்றதுக்கு முன்னாடியே தான் தடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. அதுபோல் நம்மளோட தனிப்பட்ட வாழ்க்கையில நமக்கு ஏதாவது ஒரு துக்க நிகழ்வுகளோ, கவலையான நிகழ்வுகளோ, வருத்தமான நிகழ்வுகளோ, இழப்பான நிகழ்வுகளோ வறுமையானால் வந்ததுக்கப்புறம் வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை. அதனால் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம அதை தடுத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பரிகாரங்கிற நிவர்த்திக்கான சமாச்சாரத்தை செஞ்சுக்கிறோம். அப்புறம் இந்த பரிகாரம் ஏன் மாறுபடுது? இப்போ வந்து தோஷம் யோகம் சொல்லிட்டோம். ஏன் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லா ஜோசியரும் வந்து